நான் சிவசுப்பிரமணியன் பேசுகிறேன். இயற்கை விவசாயத்தில் பெரிய ஒரு சவால் வந்து இந்த களைகள் தான். நம்ம வந்து இந்த ட்ரம் சீடர் வச்சு இந்த நேரடியாக வந்து விதை தெளிப்பு பண்ணோம். அதில் உள்ள நாற்றுகள் தான் அப்படி வரி வரியாக இருக்குது இதில். ஆனால் இதில் இப்போ உங்களுக்கு வந்து இந்த களைகள் வந்து இருந்தது. அதனால் இப்போ நான் அந்த களையை மிதிக்கிற மாரி உள்ள அந்த மிஷின் இருக்குல்ல, வீடர் மிஷின், அதை வச்சு இப்போ நாங்கள் ஓட்டுறோம். ஓட்டுறதுல உங்களுக்கு நல்லா பார்க்கலாம், அந்தந்த களைகள் இருக்குது. இப்போ ஓட்டின இடத்த பாருங்கள் எப்படி எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் இது மாதிரி நீங்கள் வந்து இயற்கை விவசாயத்துக்கு திரும்பும்போது சில தவிர்க்க முடியாத சூழ்நிலையில நம்ம இதுமாரி மிஷின்களை நம்ம வந்து யூஸ் பண்ண தான் வேண்டி இருக்குது. இது நல்ல விதமாக நமக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ உங்களுக்கு இந்த ட்ரம் சீடர்லேயும் எப்படி நெல் விதைக்கிறது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன், நீங்கள் பாருங்கள். ஹாப்பி ஃபார்மிங், இயற்கையோடு இணைஞ்சு இருப்போம், விவசாயத்தை மகிழ்ச்சியோடு செய்வோம். நன்றி. என்னோடய ஃபார்ம் தான் எல்லாம் நிறையா மரங்களாக போட்டு இருக்கேன். தென்னை மரங்கள் மற்றும் டிம்பர் ட்ரீஸ்லாம் நிறையா இருக்குது. ஸோ என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நிறையா உங்களுக்கு இதுமாரி இயற்கையோடு இணைஞ்சு எப்படி சாகுபடி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான நிறையா வீடியோக்களும் உங்களுக்கு நான் போடுறேன். நன்றி.